இன்றைய நாளுக்கான இன்றைய விருந்தினர் பகுதியினூடாக சந்தித்திருக்கிறோம். இன்றைய விருந்தினர் பகுதியை பொறுத்த வரைக்கும் தாயகத்தில் இருக்கக்கூடிய ஆளுமைகளை எல்லாம் உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைப்பது எங்களுடைய வழக்கமாக இருக்கிறது. அப்படி இருக்க இந்த நாட்களிலே அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு ஆளுமை, உங்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டிய ஒரு நபரை நாங்கள் அறிமுகப்படுத்துவதில் பெருமைப்படுகிறோம். IBC தமிழருடைய பருவகாலம் 3 குறுந்திரையினுடைய வெற்றியாளராக இருக்கக்கூடியவர், 87 குறும்படங்கள் பங்கு பற்றி இருக்கக்கூடிய குறுந்திரையினுடைய பெருந்திரை நோக்கிய பயணத்திலே 6 படங்கள் இறுதிப் போட்டிக்கு தெரிவாகி இருந்த நிலையில் அதிலே வெற்றியாளனாக ஒரு முழுநீள படத்தை இயக்கப் போகின்ற அந்த இயக்குநராக மாறியிருக்கக்கூடிய ஒருவரை தான் உங்களுக்கு இன்றைக்கு அறிமுகப்படுத்த போகிறோம். Kurunthirai பருவகாலம் 3 வெற்றியாளர் செல்வரட்ணம் பிரதீபன் அவர்கள் இன்றைக்கு எங்களோடு இணைந்திருக்கிறார். அவரை சந்திக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய இந்த வெற்றி களைப்பு இன்னும் சில நாட்கள் தான் இருக்கிறது. அந்த களைப்பில் இருந்து மீண்டு விட்டீர்களா இல்லையா தெரியவில்லை. அந்த அனுபவம் எப்படி இருக்கிறது?
இல்லை, இது மிகவும் கடினமான கேள்வியாக தான் நான் பார்க்குறேன். எப்படி உணர்கிறீர்கள் அப்படின்ற ஒரு கேள்வியை நான் நினைக்கிறேன். இது 17ஆம் தேதி போட்டி தொடங்குது லண்டனில் 17ஆம் தேதி. ஆக 18ஆம் தேதி அதிகாலை 3:30 மணி அளவில் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. நான் வந்து திரையை பார்த்து கொண்டிருக்கிறேன். திரையை பார்த்து கொண்டிருந்த சமயத்தில் நான் சாதாரணமாக பார்த்து கொண்டிருக்கேன். ஓகே, இது எது நடந்தாலும் நாங்கள் முன்னோக்கி போகிறது தான் அதுன்ற எந்த ஒரு விஷயத்துலையும் மாற்றம் இல்லை. நான் வந்து முழு நேரமாக இந்த சினிமா துறையை தொழிலாக தான் கொண்டிருக்கிறேன். எனக்கு வேற ஒரு தொழிலும் இல்லை. அதனால் நான் எது நடந்தாலும் நான் முன்னோக்கித்தான் பயணிக்க வேணும் என்ற ஒரு இது இருக்குது எனக்கு. அந்த வகையில் நான் அதை ப்ரோக்ராமை பார்த்து கொண்டிருக்கேன், நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறேன். சடனாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் வருது, நான் வெற்றியாளனாக அறிவிக்கப்பட்ட போது திரும்பினா I think நான் நினைக்கிறேன் ஐபிசியினுடைய நிகழ்ச்சி தொகுப்பாளர் அந்த திடீர்னு மைக்கை கொண்டு வந்து காட்டி என்ன உணர்கிறீர்கள் என்று. அது அவங்க பரிசு அறிவித்த இதை விட இவர் மைக்கை நிட்டுனது தான் எனக்கு வந்து இன்னும் படபடப்பாக இருந்தது. எனக்கு அதுதான் கண்ணுக்கு முன்னால் வருது. உண்மையை சொல்ல போனால் இது வந்து நான் வெற்றியாக நினைக்கல. உண்மையாகவே இது வெற்றி அல்ல, உண்மை வெற்றி அல்ல. ஏனென்றால் எனக்குரிய போட்டி இன்னும் முடியலை. எல்லாருக்குமான போட்டி, எல்லாருக்குமான பரிசல்கள் வழங்கப்பட்டாச்சு, எல்லாருக்குமான விஷயங்கள் முடிஞ்சு போயிடுது, அன்றைக்கு நிகழ்ச்சியோட முடியுது. ஆனால் என்னை பொறுத்தவரையில் எனக்காக செய்யப்பட்ட விஷயங்கள் முடியலை. போட்டி அது ஒரு முடியவும் இல்லை, அது ஒரு வெற்றியும் இல்லை. இனிமே நான் வந்து போக வேண்டிய தூரங்கள் இருக்குது, நிறைய தூரம் பயணிக்க வேண்டியிருக்கு. பயணித்து இப்போ ஈழத்தமிழர்களுடைய வாழ்வியலை சர்வதேச தரத்தில் எல்லாருக்கும் சென்றடைய கூடிய மாதிரி சர்வதேச தரத்தில் சினிமேட்டிக் வகையில் அதை நான் எடுத்து முடிக்க வேணும். அதுதான் என்னுடைய அங்கே தான் என்னுடைய மிகப்பெரிய வெற்றி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால எனக்கு ஒரு பெரிய ஒரு எக்ஸைட்மெண்ட், கிளர்ச்சியோ ஒரு உணர்ச்சி வசப்படத்தையோ அதை நான் எடுத்துக்கொள்ளலைன்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமாக அன்றைக்கு கூட அந்த மேடையிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயம், எங்களுடைய ஒரு தளம் இருக்கிறது, அடித்தளம் ஒன்று இடப்பட்டிருக்கிறது. நீங்கள் எங்கள் இந்த சினிமாவை வந்து ஈழத்தினுடைய சினிமாவை உலகத்தரத்திற்கு கொண்டு போக வேண்டும், மற்ற படங்களோடு போட்டி போடுகின்ற நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அந்த மேடையிலேயே சொல்லப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. இப்படி இருக்க வந்து இந்த துறைக்குள்ள, சினிமா என்கிற துறைக்குள்ள பிரதீபன் நுழைந்தது இப்ப
இல்லை, இப்போ சின்ன வயசுலேருந்து நான் படம் பார்த்து அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லை. உண்மையாகவே சினிமா துறைக்கு மேலே எனக்கு பெரிய ஒரு ஆர்வம் சின்ன வயசுலேயே இருந்ததுன்றது அப்படின்னு நான் சொல்ல முடியாது. நான் படம் பார்க்குறது வழமை தான். எங்களோட வீட்டுக்கு முன்னால் திருவண்ணாமலையில் எங்களோட வீட்டுக்கு முன்னால் இருக்கிற ஒரு கேசட் கடையில், வீடியோ கேசட் கடையில் நான் ஒரு படத்தை அப்பா இல்லாத சமயங்களில் அடிக்கடி வாங்கி பார்ப்பேன், நிறைய டைம் வாங்கி பார்ப்பேன். அது ஒரு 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 அந்த சின்ன வயசில் ஏதாவது ஒரு சந்தோஷம் அதில், அவ்வளோதான். மற்றபடி நான் என்றைக்குமே யோசித்ததில்லை சினிமா துறைக்குள்ளே போகணும் அப்படின்ட்டு. ஆனால் ஏஎல் எடுத்து முடிஞ்சோடனே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து எல்லோரும் ஒரு பீரியட் எக்ஸாம் ரிசல்ட் வர்றதுக்கு, பெறுபேறுகள் வர்றதுக்கு முதல் வந்து ஒரு சின்ன ஒரு இடைவெளி எங்களுக்கு எல்லாருக்குமே கிடைக்கும். அந்த இடைவெளியில் சரி நண்பர்கள்லாம் சேர்ந்து ஒரு ஹேண்டிகேமை தூக்கி கொண்டு ஏதாவது சின்ன குறும்படம் செய்யலாம் அப்படின்ட்டு வழி கட்டினாங்க. அப்போ 3 பேர் இருந்தோம். அப்போ 3 பேரும் சேர்ந்து கொண்டு காடுகள் வழிகள் எல்லாம் தெரிஞ்சு கொண்டு படம் எடுத்து கொண்டிருப்போம். அதுக்கு பிறகு அடுத்த ஓகே அதை எடுத்து முடிஞ்சு அதுக்கு பிறகு இன்னொன்று எடுத்து பார்ப்போம்னு சொல்லி இன்னொன்று எடுத்து பார்த்தோம். அது கொஞ்சம் அதிலேருந்து அடுத்த அட்வான்ஸ் லெவலில் ஓகே எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுக்குள்ளே அப்பொழுது எனக்கு வந்து இது கிழக்கு பல்கலைக்கழகத்தில் வந்து விவசாய பீடத்தில் எனக்கு அட்மிஷன் கிடைக்க அப்போ நான் யோசித்தேன், இது வேணாம், இதுக்கு இந்த துறைக்குள்ளே போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. அப்போ அது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக எடுத்துக்கொள்வோம்னு நினச்சி உள்ளுக்குள்ளே போனோம். அது இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அவ்வளோ.
எப்படி ஒரு நிலைக்கு வந்திருக்கிறீங்க. இந்த நிலைக்கு வராட்டிக்கு நீங்க ஒரு விவசாய பீட மாணவனாக அந்த துறையிலேயே தொழில் செய்திருப்பீங்க. இதுல வந்து உங்களுக்கு இந்த துறைக்குள்ள வந்தது இப்ப திருப்தியா இருக்கா? நான் ஒரு நோக்கி இலக்கை நோக்கி போய் கொண்டிருக்கிறேன், என்னுடைய வெற்றி தெரிகிறது அப்படின்னு சொல்லி உங்களுடைய பாதை எப்படி இருக்கு?
இல்லை, இப்போ கடினமான பாதை, உண்மையாகவே வந்து கடினமான பாதை என்று தான் சொல்வேன். என்று சொன்னால் நான் இப்போ சொன்ன விடயங்கள் எல்லாம் நடந்தது வந்து 2005ஆம் ஆண்டு நான் நடக்கும்போது 2007ஆம் ஆண்டு நான் வந்து என்னுடைய அப்பாவிடம் சொல்கிறேன், இல்லை நான் வந்து இந்தியாவுக்கு போய் படிக்கிறேன் வேறு ஏதாவதுன்ட்டு. அவரும் ஒத்துக்கொள்கிறார். சரி நீ போய் உனக்கு விருப்பமான படிக்கணும்னு சொல்ல நான் இந்தியாவுக்கு போய் வந்து ஐடி ஃபீல்டில் ஒரு டிகிரி செஞ்சு முடித்ததுக்கு பிறகு வந்து அது 2010ஓடு முடியுது. அதுலேருந்து 2011 வந்து ஒரு திரைப்பட கல்லூரிக்கு வந்து நான் அப்ளை பண்ணி படிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். நான் 2011 படிக்க அப்ளை பண்ணி நான் அப்பையும் அப்பா தான் சொன்னேன், நான் அப்ளை பண்ணி படிக்கிறேன். ஆனால் என்னோட இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து அப்பா தான் முழு முதல் காரணம். அப்பா தான் வந்து எல்லாத்தையுமே வந்து அவருக்கு மிகப்பெரிய பயம் இருந்தாலும் சில சில விஷயங்கள் நடந்தாலும் சில பயங்கள் இருந்தாலும் அவர் வந்து சரி உன்னோட பாதையில் நீ போகிறதுக்கு நான் முழு ஒத்துழைப்பையும் தந்தவர் வந்து அப்பா தான்.
நினைக்கிறேன். அவர் இல்லாட்டி நான் இங்கே வந்திருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். எனக்குரிய கருத்து வேறுபாடுகள், கருத்து முரண்பாடுகள் எப்பவும் அப்பாவுக்கும் மகனுக்கும் இருக்கிற கருத்து முரண்பாடுகள் எப்பவும் இருந்து கொண்டே இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி அவர் தான் முழு ஒத்துழைப்பையும் தந்தவர். அந்த வகையில் நான் 2011ஆம் ஆண்டு வந்து பூனா திரைப்படக் கல்லூரி, அதாவது இந்தியாவினுடைய மத்திய அரசினால் நடத்தப்படுற ஒரு திரைப்படக் கல்லூரியில் வந்து எனக்கு நான் இங்கே செஞ்ச படங்களை வந்து அனுப்பி வச்சேன், போர்ட்ஃபோலியோவாக அனுப்பி வச்சேன். அவங்க வந்து அதை செலக்ட் பண்ணி டெலிஃபோனிக் இன்டர்வியூ மூலம் என்ன செலக்ட் பண்ணாங்க. அப்போ நான் போய் படிக்கிறதுக்கு, அதாவது ஒரு ஒளிப்பதிவாளராக, டைரக்டர் ஆஃப் ஃபோட்டோகிராஃபியை படிக்கிறதுக்கு, சினிமாட்டோகிராஃபராக படிக்கிறதுக்காக வாய்ப்பு எனக்கு கிடைக்கிது. நான் 3 வருஷம் இல்லாத கொஞ்சம் கூட எக்ஸ்டெண்ட் ஆகுது அந்த டைம். அதை விட படிக்கிறேன். படிக்க நிறைய உலக விஷயங்கள், சினிமா துறையை சார்ந்த நிறைய தொழில்நுட்ப விஷயங்களும் சரி, புது புது ஆட்களை சந்திக்கக்கூடிய திரைத்துறை சார்ந்த அநேகமாக பூனான்றது வந்து இந்தியாவினுடைய மும்பை மாநகரத்தின் பக்கத்தில் இருக்கிற ஒரு மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கிற ஒரு இடம். அந்த இடத்துல இருந்து நான் மும்பை ஹிந்தி படங்கள் கூடிய வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு எனக்கு வருது. அந்த மாதிரி அதுக்கப்புறம் மராட்டிய படங்களில் வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு வந்தது. அந்த மாதிரி நான் படித்து கொண்டிருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய நண்பர்களோட வேலை செய்ய, என்னோடய சீனியர்ஸோடு சேர்ந்து வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருந்தது. இதெல்லாத்தையும் கடந்து திருப்பி அந்த படிப்பு முடிய நான் திருப்பியும் சென்னைக்கு வரணும்னு ஆசைப்பட்டேன். ஏனெண்டா அங்கே இருக்கும்போது வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு, சிறு சிறு பண வசதிகள் எல்லாம் கிடைச்சிது. ஆனால் சென்னைக்கு வந்தால்தான் தமிழ் கதைகளை சொல்லக்கூடிய, தமிழ் படங்களை வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு எனக்கு இருக்கும்னு நினச்சேன். நான் அங்கே கொஞ்ச நாள் என்னுடைய சீனியர்கள் நண்பர்களோடு சேர்ந்து வேலை செஞ்சுருக்கேன். அப்படி அது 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 அப்படியே அதன் தொடர்ச்சியாக இப்பயும் அது நடந்து கொண்டு தான் இருக்குது. அப்படின்னு
அங்கே வேலை செய்திருக்கக்கூடிய அந்த அனுபவங்கள் வந்து எப்படி உங்களுக்கு உதவியாக இருக்கு?
இல்லை, அது மிகப்பெரிய அனுபவம். நான் அது ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி, அதாவது 100 வருடங்களான ஒரு தொழில்துறை. 100 வருடங்கள் வந்து பழம் சொல்லுவாங்க, பழம் திண்டு கொட்டை போட்ட அந்த இடம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு 100 வருடங்கள் எல்லா வகையான பரிச்சார்த்த முயற்சிகளையும் செஞ்சு சினிமா துறையில் வந்து என்னென்ன புது தொழில்நுட்பங்களை கொண்டு வர முடியுமோ, இல்லை படைப்பு ரீதியாக என்ன விஷயங்களை கொண்டு வர முடியுமோ அப்படி கொண்டு வந்து ஒரு ஒரு நினைக்கிறேன் ஒரு பீக்கில் நிற்கிற, ஒரு உச்சத்தில் நிற்கிற ஒரு தொழில்துறை அது. அங்கே வந்து நான் என்ன உட்புகுத்தி கொள்ள வேணுமெண்டா, நான் அவங்களோட சேர்ந்து பயணிக்க வேணும்னு சொன்னால் அவங்களோட அட்பார், அவங்களோட லெவலுக்கு நான் இருக்க வேணும் எல்லா விஷயத்துலையும். நான் அதனால தான் என்னை வளர்த்துக்கொள்கிறேன், என்ன படிச்சுக்கொள்கிறேன். இப்போ என்ன படித்து என்னென்ன கிடைக்குதோன்னு சொன்னால், இப்போ இருக்கிற தொழில்துறை வந்து தொழில்நுட்பம் வந்து நான் படிக்க போகும்போது அது நெகட்டிவ், அதாவது கேமரா வந்து நெகட்டிவில் இருக்கும், நெகட்டிவில் தான் படமே ஷூட் பண்ணுவாங்க. ஒரு குறிப்பிட்ட 2 வருடத்துக்கு உள்ள எல்லாமே டிஜிட்டைஸ் ஆகிட்டு டிஜிட்டல் தொழில்நுட்பம் வந்து என்டையர் மார்க்கெட்டையே வந்து முழு உலகத்தையுமே வந்து கைப்பற்றி விட்டுது. அதெல்லாம் மாறும்போது என்ன நான் மாற்றிக்கொண்டு அதுக்கேற்ற அந்த தொழில்நுட்பத்துக்கு ஏற்ற மாதிரி பயணிக்க வெளிக்கிட வேண்டும். அதே நேரம் படித்து கொண்டே இருக்க வேண்டும். அதுன்ற படித்து கொண்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை எனக்கு வந்தது. நான் இன்னும் படித்து கொண்டே தான் இருக்கிறேன், இன்னும் படித்து கொண்டு தான் இருப்பேன். என்ன படங்கள் பார்க்குறது, புது புது தொழில்நுட்பங்களை பற்றி கற்கிறது, இது எல்லாத்தையும் முக்கியம். அதே மாதிரி அந்த இண்டஸ்ட்ரி வந்து ஒரு தொழில் ரீதியாக வந்து சினிமாவை எப்படி அணுக வேணுமென்றதை வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தது.
நிச்சயமாக தெரியுது, ஒரு இயக்குனராக இருக்கிறீர்கள், படத்தொகுப்பாளராக, ஒளிப்பதிவாளர் என்று சொல்லி உங்களுடைய குறும்படங்களுக்காக அத்தனை விதமாகவும் பணியாற்றி கொண்டிருக்கிறீர்கள். அந்த துறைகள் ஒவ்வொன்றிலேயும் செய்வது நீங்களே உங்களுக்கு அதை சமாளித்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
இல்லை, உண்மையாக இது வந்து படிக்க, அதான் நான் ஆரம்பத்தில் சொல்லும்போது பூனா திரைப்படக் கல்லூரியில் Film and Television Institute of India, அது படிக்கும்போதே வந்து எனக்கு படிக்கிறதுக்கு 3 வருஷம்தான். ஆனால் நான் படித்து முடிக்க கொஞ்சம் அதை விட கால தாமதங்கள் ஆயிட்டு. இப்போ அந்த நாட்கள் வந்து எனக்கு வந்து விரயமாகக்கூடாதுன்றனால நான் வந்து படங்கள் பார்க்குறதோ படிக்கிறதோ அடுத்த துறைகளுக்குள்ள எடிட்டிங்குக்குள்ளேயோ மற்ற துறைகளுக்குள்ளே என்னென்ன இருக்குன்றதை ஆராய்ஞ்சு பார்க்குறது, படிக்கிறது, இப்படியான இந்த காலங்களை நான் செலவழித்து கொள்ள வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அது அந்த அந்த இன்ஸ்டியூட் வந்து நான் நினைக்கிறேன் ஆசியாவிலேயே ஒரு மிகப்பெரிய இன்ஸ்டியூட், முதல் தரம் வாய்ந்த இன்ஸ்டியூட். அதில் கிடைச்சது வந்து மிகப்பெரிய விஷயம். காலங்கள் தாமதிக்கப்பட்டது தான் கொஞ்சம் வருத்தமான விஷயம். ஆனால் இருந்தாலும் அதை நான் ஓரளவுக்கு பயன்படுத்தி கொண்டேன். ஏதாவது இந்த மாதிரி படங்கள் செய்கிறதோ இல்லாட்டி வேறு துறைகள் வேறு ஸ்ட்ரீமுக்குள்ளே படிக்கிறது, மற்ற மாணவர்களோடு சேர்ந்து கலந்துரையாடுறது, அவங்களோட போய் வேலை செய்கிறது, அவங்களோட படங்கள்லேருந்து வேலை செய்கிறது, இப்படி நிறைய விஷயங்களை வந்து படிக்கக்கூடிய வாய்ப்புகள் எனக்கு கிடைச்சிது. அந்த படிப்பு வந்து முக்கியமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அப்படி இருக்க வந்து ஒவ்வொருவருக்கும் வந்து ஒரு தனித்துவ தன்மை இருக்கிறது. தாயகத்துக்குன்னு சினிமாவுக்குன்னு இன்னொரு தனித்துவமான தன்மை இருக்கு. அப்படி இருக்க வந்து இங்கே இருக்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டு வந்து தாயகத்திலேருந்து வார படங்கள் வந்து தழுவி வாரது அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்கு. சிலர் வந்து இல்லை நான் தனித்துவமாக செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய சினிமாக்களையோ அதையோ தழுவாமல் நான் என்னுடைய தனித்துவமான கதைக்களத்தில் செய்கிறேன் என்று ஒரு அமைப்பு வந்து இயங்கிக் கொண்டிருக்கு, ஒரு குழு வந்து இயங்கிக் கொண்டிருக்கு தங்களுக்காக. அப்போ உங்களுடைய தனித்துவமான அமைப்பு என்ன, என்ன மாதிரியான களம், என்ன மாதிரியான கருவை வந்து நீங்கள் உங்களுடைய படங்களுக்கு தெரிவு செய்கிறீங்க?
இல்லை, கரு தெரிவு செய்கிறத விட நான் வந்து ஒரு ஒரு கலை வடிவம் வந்து முழுமை பெற வேண்டும் என்றால் அது சார்ந்த மண், அது சார்ந்த மக்கள், அது சார்ந்த மக்களின் வாழ்வியல், மொழி, பண்பாடுகளை பேச வேணும். அதுதான் முக்கியம். இப்போ நான் ஈழத்தில் இங்கே படம் எடுத்துக்கொண்டு இந்திய மொழியை வைக்க முடியும், இந்திய தமிழ் பேச்சு வழக்கை நான் வைக்க முடியாது. அது மிகவும் சரியாகவும் இருக்காது. ஏனென்றால் ஒரு கலைஞனாக ஒரு கலைஞன் குறைந்தபட்சம் தன்னுடைய படைப்புக்கு நேர்மையாக இருக்க வேண்டும். அதுதான் முக்கியம்.
குறைந்தபட்சம் அதுதான் முக்கியம். அது செய்வது சரியாக இருக்குதோ தவறாக இருக்கின்றதோ ரெண்டாவது பட்சம். நேர்மையாக இந்த இடத்துல செய்யும்போது, இந்த பின்னணியை எடுக்கும்போது, இந்த மக்களுடைய வாழ்க்கை பின்னணி, இட அமைப்பு, இடங்கள் அமைப்பை எடுக்கும்போது குறைந்தபட்சம் அதனுடைய கதைக்கருக்கள் அதை சுற்றி அதை சார்ந்ததாக இருக்கிறது வந்து மிகவும் நல்லதாக இருக்கும். அப்போ தான் வந்து அந்த ஒரிஜினாலிட்டி, இண்டிவிஜுவாலிட்டி அது வந்து வெளியில் வரும். அதாவது தனித்தன்மைன்றது வெளியில் வரும். ஸோ அது சார்ந்து தான் நான் இயங்குவேன் ஈழத்து படைப்புகளை நான் செய்யும்போது.
இப்படி இருக்க வந்து ஒரு முழு நீள படத்துக்கு நீங்க சொந்தக்காரராக போறீங்க, ஒரு இயக்குனராக போறீங்க. அந்த படம் வந்து எப்படியான தளத்தை கொண்டுதான் இருக்கும், என்ன மாதிரி அதற்கான ஆயத்தங்கள் வந்து எப்படி போய் கொண்டிருக்கு?
இல்லை, போய்கொண்டிருக்கின்றது. அது எனக்கு இப்போ நான் இவ்வளோ காலம் கடந்து வந்த படித்த புத்தகங்கள், சந்தித்த மனிதர்கள், பார்த்து பார்த்து வந்த நிகழ்வுகள் எல்லாத்தையுமே வந்து ஒன்று கூட்டினால் அதில் ஏதாவது இருந்த ஒரு கதையை தான் எடுக்க போகிறேன். அதுக்கான ஆயத்தங்கள் சிறு சிறு கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி செஞ்சு கொண்டிருக்கிறேன். அது எப்படியும் அது ஈழத்து வாழ்வியல் சார்ந்து தான் எப்படியும் அது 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 100% உண்மை. அது 100% விகிதம் உண்மையான விஷயம். அது ஈழத்து சார்ந்து ஈழத்து மக்களுடைய ஈழத்து கலைஞர்கள் ஒன்று சேர்ந்து இயங்குகிற சேர்ந்து செய்கிற விஷயமாக தான் இருக்கும் அது.
அப்படி இருக்க வந்து அதற்கான ஆதரவு எப்படி இருக்கும்? நீங்க சொன்னீங்க ஒரு துறைக்கு வந்து வாரேன்னு சொன்னா, அதுவும் சினிமா துறைக்குன்னு சொன்னா நிச்சயமாக அந்த குடும்பத்தினுடைய ஆதரவு இருக்கவே இருக்காது. ஏதாவது ஒரு தொழில், நிலையான ஒரு தொழில் தான் அவர்கள் எதிர்பார்ப்பாக இருக்கும். இப்படி இருக்க உங்களுடைய தந்தை வந்து இதுக்கு ஆதரவா இருக்கிறார். ஒரு முழு நீளத்தில் திரைப்படம் வரப்போகுது, ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. ஒரு குறும்படத்துக்காகவே எவ்வளவோ இயங்க வேண்டி இருக்கு, உழைக்க வேண்டி இருக்கு. அப்ப இதுக்கான ஆதரவு வந்து எப்படி இருக்கு? உங்களோட வேலை செய்ய போற அந்த உழைப்பாளிகளோடு சேர்த்து உங்களுக்கான ஆதரவு, குடும்பம் சார்ந்தும் சமூகம் சார்ந்தும் ஆதரவு எப்படி இருக்கும்?
இல்லை, ஆதரவுகள் எப்படியும் கடினம்தான். என்ன சொன்னால் வளர்ந்து வர்ற ஒரு தொழில்துறை, அதனுடைய மிகப்பெரிய பெறுபேறுகள் இதுவரையும் வந்ததும் இல்லை, யாருக்கும் தெரியாது. உண்மையாகவே வந்து இங்கே வந்து நிறைய பேர் படம் எடுத்திருக்காங்க, ஆனால் நிறைய பேர் படம் எடுத்திருந்தாலும் அதை வந்து மிகவும் பரவலாக குறைந்தபட்ச ஆட்கள் தான் அதை பார்த்து அதை வந்திருக்காங்க. அதற்கான ஆதரவு எப்படியும் குறைவாக தான் இருக்கும். அதுக்காக நாங்கள் எடுத்த முயற்சியை விட முடியாது. எடுத்த முயற்சியில் வந்து முன்னோக்கி போகிறது தான் வந்து சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏண்டா எல்லாரும் படிக்கும் போகும்போது எதுவுமே இல்லாத ஒரு தொழில்துறைக்கு நம்பி எப்படி இவ்வளோ பெரிய காசை முதலீடு செஞ்சு இவ்வளோ பெரிய நாட்களை கொட்டி இதை படிச்சிங்க அப்படின்னு கேட்குற ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் சில திட்டங்களை வச்சுருந்தேன் அந்த டைமில். நான் படிக்க போனது வந்து ஒரு சினிமா துறையினுடைய தொழில்நுட்ப ரீதியை தொழில்நுட்பத்தை மிகவும், அதாவது சினிமாவினுடைய தொழில்நுட்பத்தை மிக பாரிய அளவில் ஹேண்டில் பண்ணுற கேமரா துறைக்குள்ளே அந்த துறையை படித்து கொண்டிருக்கும்போது வந்து எனக்கு நிறைய வாய்ப்புகள், வேலை செய்கிற வாய்ப்புகள் இப்பயும் இருக்குது. கடந்த காலத்திலையும் நிகழ்காலத்திலையும் அது வரத்தான் போகுது. சினிமா சார்ந்து, அதாவது நான் இயக்குனராக இல்லாட்டியும் நான் வந்து ஒரு ஒரு ஒளிப்பதிவாளராக நான் வந்து என்ன நிலைநாட்டிக் கொள்கிற எல்லா முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டே இருப்பேன். அதுக்குரிய வாய்ப்புகளும் இருந்து கொண்டு தான் இருக்கும். ஸோ அந்த திட்டத்தினோட என்னால் முடிஞ்ச சில படைப்புகளை வந்து இயக்குனராகவும் அதை சொல்ல வேண்டும். நான் சொல்ல வேண்டிய சில கதைகளும் இருக்குது, அதையும் சொல்ல வேணும்ன்றது ஒரு முக்கிய நோக்கமாக தான் எனக்கு.
நிச்சயமாக இப்படி இருக்க இந்த சினிமா துறைக்கு உலகளாவிய உலகத்தரம் வாய்ந்த சினிமா துறைக்கு ஈழத்தை இட்டு செல்லணும் என்ற ஒரு குறிக்கோளோடு ஓடிக்கொண்டிருக்கிறீங்க. இப்படி இருக்க இதனுடைய தேவையாக என்ன இருக்கு? அந்த இடத்தை நாங்கள் அடையணும் என்று சொன்னா உங்களை மாதிரி கலைஞர்களுக்கு என்ன தேவையாக இருக்கு?
முதலாவது தேவை நான் நினைக்கிறேன் மிகப்பெரிய பொருள் வளமாக தான் இருக்கும் நினைக்கிறேன். எல்லாரோட ஒத்துழைப்பு, ஏதாவது இப்போ சின்ன ஒரு கயிறு கிடச்சிராதா நாங்கள் மேலே வந்துட மாட்டோமான்றதான் எல்லாரோட ஆசையாகவும் இருக்குது. அந்த வகையில் வந்து நாங்கள் முதலாவது நான் சொல்கிறது இப்போ ஒரு பொருள் வளம், ஒரு முதலீடு செய்யக்கூடிய ஒரு இது, ஒரு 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 அமைப்பு, ஒரு நிறுவனம், ஒரு இல்லை அதாவது சுயாதீனமாக முதலீடு செய்யக்கூடிய ஆட்கள், இப்படி அவங்கள் தான் தேவைப்படுறாங்க எங்களுக்கு. அடுத்த கட்டமாக அதை தாண்டி தொழில்நுட்ப ரீதியாக எங்களை வளர்த்து கொள்ள வேண்டும் நினைக்கிறேன். தொழில்நுட்ப ரீதியாக உலகத்தரம் வாய்ந்த படங்களை உருவாக்குறதுக்காக எங்களுக்குள்ள படிப்பினையை அத்தனை அல்லது முயற்சிகளை வந்து மிகவும் தொழில் ரீதியாகவும் தொழில்நுட்பம் சார்ந்து மிகவும் கூடுதலாக படித்து கொள்ள வேண்டும் என்றதை நான் நினைக்கிறேன். இது முக்கியம் அவசியம்.
இப்படி இருக்க வந்து உங்களுடைய படைப்புகள் வந்து ஒரு கலைஞனுக்கு வந்து எப்படியுமே என்னுடைய படைப்பு சார்ந்த கற்பனை இருக்கும். அடுத்து என்னென்ன திட்டத்துக்கு எல்லாம் நான் போகணும், அடுத்தது இதுதான் என்னுடைய லட்சியம், அந்த இலக்கை நோக்கி தான் போறேன்னு இருக்கும். உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்கும்? உங்களுடைய அடுத்த அல்லது உங்களுடைய லட்சியம் இதுதான் என்று சொல்லிட்டு எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறீங்க?
இல்லை, என்னுடைய லட்சியம்ன்றது வந்து நான் ஒரு ஒளிப்பதிவாளராக வேண்டும் என்பதுதான் என்னுடைய லட்சியம். அதாவது எல்லாரும் நானும் ஆரம்பத்தில் இருந்தே நான் பாலு மகேந்திரா அவர்களை பார்த்துருக்கிறேன். அவரோட விஷயங்கள் இவர மாதிரி. அப்போ நான் யோசித்த ஒரு விஷயம் என்னென்னா, 1969ஆம் ஆண்டு அவர் வந்து பூனா திரைப்படக் கல்லூரிக்கு படிக்க போகிறார். இப்போ இருக்கிற யுகம் வந்து ஏவி யுகம், அதாவது விஷுவல் சம்மந்தமான யுகம், டிவி அது இது ஃபோன் அது இதுன்னு எல்லாமே இருக்கிற ஒரு யுகத்தில் நான் இருக்கிறேன். நான் படிக்கும் போகும்போதே எனக்கு இவ்வளோ எதிர்ப்புகள், இவ்வளோ சில சில சிக்கல்கள் எனக்கு வருது. என்னுடைய குடும்பம் சார்ந்து சமூகம் சார்ந்து சிக்கல் வருது. அப்போ 1969ஆம் ஆண்டு அவர் படிக்க போகிற டைமில் அவருக்கு எவ்வளோ சிக்கல்கள் இருந்திருக்கும், எவ்வளோ பிரச்சனைகள் அவர் எதிர்கொண்டிருப்பார். இதையும் தாண்டி போய் படித்து அவர் வந்து ஒரு ஒரு சகாப்தத்தில் ஒரு ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்தில் அவர் தன்னை நிலைநாட்டியிருக்கிறார். அப்போ அந்த வகையில் வந்து எனக்கு அது வந்து ஒரு முக்கியமான விஷயமாக நான் எடுத்துக்கொள்கிறேன். அதே நேரம் ஒரு ஒளிப்பதிவாளராக நான் வேறு இடங்களுக்கும், அதாவது இந்த மண்ணிலிருந்து வேறு இடங்களுக்கு போய் அதில் ஒரு முக்கியமான ஒரு சாதனை நிலைநாட்ட வேணுமென்றது தான் என்னுடைய மிகப்பெரிய ஆசை. அதே நேரம் இங்கேயும் சமாந்தரமாக இங்கேயும் வந்து நான் சொல்ல வேண்டிய கதைகளை வந்து சொல்லிக்கொண்டே இருக்கணுன்றது தான் என்னுடைய மிகப்பெரிய ஆசையாக இருக்கும்.
நிச்சயமாக அதுக்கு அந்த ஆசைக்கு வந்து நாங்கள் இப்போதே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்று சொன்னால் நீங்கள் ஏற்கனவே ஒரு வெற்றியாளர். இன்னும் நிறைய இது மாதிரி வெற்றிகளை நீங்கள் இன்னும் அடைவதற்கு நிறைய வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லுறோம்.
நன்றி.
அப்படி இருக்க வந்து தாயகத்து சூழலில் வந்து சினிமா துறையில் இப்போ போட்டியான ஒரு நிலவரம் இருக்குது. இன்றைக்கு வந்து இந்த திரைத்துறையில் ஆர்வம் காட்டுறவர்கள் அதிகப்படியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்த தலைமுறை வந்து மிக வேகமாக ஈழத்து சினிமான்ற ஒரு துறைக்குள்ளே ஈர்க்கப்பட்டு கொண்டிருக்கு. இதில் வந்து நீங்கள் இந்த போட்டியான சூழலில் நீங்கள் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய அந்த சவால்கள் என்ன?
இன்னும் சவால்களை எதிர்நோக்கிற அளவுக்கு நாங்கள் இன்னும் அந்த நிலைமைக்கு வந்திருக்கிறோமான்னு எனக்கு சரியாக தெரியலை.
இல்லை, அப்படி இருக்க இங்கே இருக்கிறவர்கள் வந்து இணைந்து பணிபுரிகிறதுக்கு தயாராக இருக்கீங்க.
ஆனால் இணைந்து பணிபுரியறதுக்கான சூழல் வந்து உருவாகி கொண்டிருக்கு. அது வந்து மகிழ்ச்சியான விஷயம். சில சில விஷயங்கள், சில சில தவிர்க்க முடியாத சில விஷயங்கள் நடந்தாலும் எல்லாரும் வந்து இணைந்து வேலை செய்யக்கூடிய ஒரு மனநிலையில தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து என்ன மிகப்பெரிய அளவில் நான் வந்து பார்த்து கொண்டேன்னு சொன்னால், அவங்க இல்லை கற்றுக்கொள்கிறதுக்கு அதிக ஆர்வமாக இருக்கிறாங்க. நாங்கள் சேர்ந்து படிப்போம்னு சொன்னால் என்னட்டே வந்து இப்போ நான் வந்து சிங்கள திரைப்படங்களில் சில இதில் ஒர்க் பண்ணும்போது இப்போ இங்கே இருக்கிற சில நண்பர்கள் என்று கால் பண்ணி நான் படிக்கணும்னா ஏதாவது யார்ட்டையாவது கொண்டு போய் சேர்த்து விடுறீங்களா, இல்லாட்டி யார்ட்டையாவது சொல்லி விடுறீங்களா, நான் அவங்கள்ட்ட போய் படிக்கிறேன்னு அப்படி கேட்டவங்களும் இருக்கிறாங்க. நான் சேர்த்து விட்ட ஆட்களும் இருக்கிறாங்க. என்னுடைய சில சின்ன சின்ன தொடர்புகளை பயன்படுத்தி நான் அவங்கள கொண்டு போய் கொழும்புலையோ இல்லாட்டி இந்தியாவிலையோ நான் முயற்சிகளை சேர்த்து விடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஏன்னு சொன்னால் தனியாளாக வந்து இதை வந்து எப்பயுமே வந்து கொண்டு போக முடியாது. இது வந்து ஒரு கூட்டு முயற்சி. இது கலெக்டிவ் ஆர்ட்டுன்னுவாங்க. இது ஒன்று சேர்ந்த ஒரு கலை. இந்த கலையை வந்து நாங்கள் வளர்க்கணும்னு சொன்னால் இங்கே இருக்கிற எல்லாருமே ஒன்றாக வளர்ந்தால் தான் உண்டு. இல்லை ஒருத்தரை பிடிச்சி தள்ளி இன்னொருத்தர் வளரவே முடியாது. அது இந்த கலைக்கு அது வந்து ஒத்தும் வராது. எல்லாரும் சேர்ந்து வளர்ந்தால் இது அப்படியே ஒன்று சேர்ந்தால் கொண்டுட்டு போகலாம்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. எப்படி இருக்க அடுத்த தலைமுறை வந்து நீங்களே சொன்னீங்க உங்களிடத்திலே வந்து இதற்கான உதவியை வந்து கேட்கிறேன்னு சொல்லி, அடுத்த தலைமுறை வந்து ஆர்வம் காட்டி கொண்டு இருக்கு இந்த துறைக்கு வர்றதுக்கு. இன்னமும் வெளியே இருக்கிறது ஈழத்து சினிமாவில் வந்து நிறைய கலைஞர்களுடைய தேவை வந்து இருக்கிறது, அதுக்கான இடம் வந்து இன்னும் வெளியாக தான் இருக்கு. அப்படி வர முயற்சி செய்கிறவர்களுக்கு உங்கள் சார்ந்த அறிவுரையா, ஒரு கலைஞனாக, ஒரு இயக்குனராக, படத்தொகுப்பாளராக, உங்கள் சார்ந்த ஒளிப்பதிவாளராக உங்கள் சார்ந்த அறிவுரை என்ன மாதிரி இருக்கு?
இல்லை, இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒரு விஷயம் வந்து கலைஞர்களுக்கானது. என்னென்னு சொன்னால், இப்போ நான் ஒரு காலம் இருந்தது திரைப்பட கல்லூரியில் போய் படித்து சினிமாவை படித்து கொள்ளலாம், இல்லாட்டி எங்கேயாவது ஒரு தொழில் ரீதியால் யாரும் வேலை செய்கிறவங்கள்ட்ட போய் அதை படித்து கொள்ளலாம்ன்ற ஒரு விஷயம் இருந்தது. ஆனால் இப்போ வந்து எல்லாமே டிஜிட்டைஸ் ஆகின பிறகு வந்து நாங்களே வந்து சினிமா ஷார்ட் ஃபிலிம் எடுத்து கற்றுக்கொள்ளலாம், இல்லாட்டி படங்களை பார்க்கலாம். நிறைய படங்கள் வந்து டிவிடியாகவோ இல்லாட்டி எங்கேயாவது இணையதளங்கள்லையோ நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இல்லாட்டி வந்து நாங்களாகவே சுய கற்றலுக்குள்ளே எங்களை வந்து உருவாக்கி கொள்ளலாம் அப்படின்னு நிறைய வசதிகள் இருக்குது. அதன் மூலம் நீங்கள் குறிப்பிட்ட தூரத்தை வந்து கடக்கலாம். சினிமாவில் குறிப்பிட்ட தூரம். இது வந்து கலைஞர்களுக்கானது. கலைஞர்கள் தங்களுடைய சுயமுயற்சியில் கூட வந்து இதை வந்து வெற்றி. ஏன்னா அதுக்கு நான் இப்போ ஏன் நான் சொல்கிறேன்னு சொன்னால், இந்த யாழ் மண்ணே வந்து அதுக்குரிய மிகப்பெரிய உதாரணமான சில படைப்புகளை உருவாக்கியது. சுயமாக கற்ற மனிதர்கள் சுயமாகவே அவங்களாகவே சினிமாவை கற்று நிறைய முழுநூல படத்தையே தந்திருக்காங்க. இதுக்கு பிறகு நான் இந்த ஒரு உதாரணத்தையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாவது விஷயம் வந்து மிகவும் பெரு நிறுவனங்கள் இல்லாட்டி இது சார்ந்து சினிமா சார்ந்து இயங்குகிற அமைப்புகளை வந்து நான் வேண்டிக் கொள்வது என்னன்னு சொன்னால், இங்கே இருக்கிற கலைஞர்களை வழிப்படுத்த வேண்டும். ஒரு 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 கடிவாளம் போட்ட மாதிரி ஒரு வழிப்படுத்துறதுக்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். அதுக்காக வந்து ஒரு குறைஞ்ச முதலீட்லேயோ குறைஞ்ச இதுலேயோ வந்து ஒரு திரைப்படக் கல்லூரியோ இல்லை ஏதாவது ஒரு ஒர்க் ஷாப்ஸோ ஏதாவது செஞ்சு கொண்டிருந்தால் அவங்க மேலும் மேலும் வந்து அந்த இதுக்குள்ளே பயனடையக்கூடியதாகவும், அவர்களுக்கு பயனிடக்கூடியதாகவும் இருக்கும். மற்றது வந்து ஒரு தொழில் ரீதியாக வந்து இதை அணுகக்கூடியதாகவும் இருக்கும் நான் நம்புகிறேன். அதுக்கான ஒரு வேண்டுகோளாக தான் வந்து மற்ற மிகவும் இதில் முதலிடக்கூடிய நிறுவனங்கள் ஒரு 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 கல்லூரியை சினிமா கல்லூரியாகவோ இல்லாட்டி இங்கே இருக்க பல்கலைக்கழகங்களுடைய அதை சார்ந்த கல்விகளை வந்து உள்வாங்கிறதுனா கூடதாகவோ அவங்கள வழிபடுத்தலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமாக ஒரு கலைஞராக ஆக்கபூர்வமான கருத்துக்களை வந்து எங்களுக்காக பதிவு செய்திருக்கிறீர்கள். இந்த நேரத்தில் வந்து இந்த நேரத்தை உங்களுடைய பெருமதிமிக்க நேரத்தை எங்களுக்கு செலவழித்ததுக்காக மிகப்பெரிய நன்றிகள் உங்களுக்கு. அதே நேரம் உங்களுடைய இலக்கை அடைவதற்கான ஒரு வெற்றியாளனாவதற்கான வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி, நன்றி, எல்லாருக்கும் நன்றி. இது இந்த வாய்ப்பை பெற்றுக்கொள்வதற்கு எனக்கு பின்னால் இருந்த என் குடும்பம், அப்பா, அம்மா, தங்கை, என்னுடைய மனைவி, எல்லாருக்குமே வந்து நான் இந்த வகையில் நன்றியை சொல்லிக்கொள்கிறேன். அதே நேரம் இந்த ஒரு ஒரு முதல் படி, முதல் வாய்ப்பை எனக்கு அமைச்சு தந்திருக்கின்ற IBC Tamil cinema தயாரிப்பு அமைப்புக்கும் கூட எனது நன்றிகளையும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி.
நன்றி. எங்களுடைய கலைஞர்களுக்கான தேவையாக இருக்கிறது. அடுத்த கலைஞர்கள் ஊக்கப்படுத்துவது தான் அவர்களுடைய தேவையாக இருக்கிறது. அப்படி இருக்க இன்னொரு கலைஞனுடைய அனுபவம் வந்து நிச்சயமாக அடுத்த தலைமுறை கலைஞர்களுக்கு சிறந்த ஒரு பாடமாக இருக்கும் என்று நம்பிக்கொண்டு இன்னொரு இன்றைய விருந்தினர் பகுதியினூடாக சந்திக்கலாம்.